Hello viewers, இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா karikattu kuppam. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா chennai முட்டைக்காடுலேருந்து ரெண்டாவது ரேட் எடுத்தீங்கன்னா இந்த கரிகாட்டு குப்பத்துக்கு நீங்கள் வரலாம். இப்போ நம்ம எதுக்கு இங்கே வந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா போன வீடியோல சொன்ன மாதிரி தான் பேய் இருக்கா இல்லையா இந்த தீர்க்கப்படாத கேள்விக்கு நம்ம சைட்லேருந்து விட தேடப்படும் சொல்லிட்டு இருந்தோம். அதன் தொடர்ச்சியாக இப்போ நம்ம இது வந்திருக்க இடம் தான் karikattu kuppam. இந்த இடத்துக்கு ஒரு ஹிஸ்டரியே இருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி நாலுல சுனாமியால இந்த கரையோரம் உள்ள மக்கள் வீடுகள் எல்லாமே பாதிப்பு அடைஞ்சது. இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறமா இங்க சில பேர் அமானுஷ்யமான விஷயம் நடக்கிறதாவும் சில பேர் ஸ்பிரிட்ஸை பார்த்ததா சொல்லியிருக்காங்க. எஸ்பெஷலி ஒரு வயதான முதியோர் ஆவியும் சின்ன பொண்ணோட ஆவியும் இங்க அதிகமா காணப்படுதுன்னு இந்த மக்கள் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் விட இங்க இருக்க மக்கள் இந்த கிராமத்தை விட்டு வெளியேறதுக்கு முக்கியமான ஒரு காரணம்னா இங்க இருக்க ஸ்கூலு, கோவில், இடிஞ்சு போன வீடு எல்லா இடத்துலயும் எல்லா இடத்துலயும் உள்ள செவறுகள்ல ரத்தக்கரை இருக்கிறதாவும் நிறைய பேர் பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறமா தான் இந்த கரிகாட்டு குப்பத்தை விட்டு ஒரு ஒரு மக்களா வெளியேற ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் முந்நூறுக்கும் மேற்பட்ட மக்கள் இந்த இடத்த விட்டு வெளியேற ஆரம்பிச்சாங்க. இதுக்கப்புறமா இங்க இருக்கப்படும் சொல்லப்படும் அந்த தாத்தாவோட ஆவியும் அந்த சின்ன பொண்ணோட ஆவிக்கிட்டையும் பேச போறோம். இதுக்கு நம்ம சின்ன சின்ன எக்யூப்மெண்ட்ஸாக யூஸ் பண்ண போறோம். லைக் கேண்டில்ஸ், விளக்கு, ouija board. இதை வச்சு தான் நம்ம அந்த ஆவி ஆன்மா கிட்ட போய் பேச போறோம். இதை போய் இதை வச்சு நிறைய பேர் ட்ரை பண்ணி பார்த்துருப்பாங்க. பட் அந்த பண்ணவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நாங்கள் பேயை பார்த்ததாகவும் பேய்கிட்ட பேசுனாவும் எங்களுக்கு அமானுஷமான விஷயம் நடந்ததாகவும் சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் உண்மையை மட்டும் காட்ட போறோம். அதுக்கு முன்னாடி இந்த இன்சிடென்ட்ல இறந்த மக்களையும் அவங்க ஆன்மாக்களையும் நாங்கள் மதிக்கிறோம். அவங்க ஆன்மா சாந்தி அடையணும்னு சொல்லிட்டு எல்லா வல்ல வீரனையும் நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி இதுதான் எங்கள் டீம் கைஸ், வாங்க. இவன் ஜனன், இவன் விமல், நான் உங்க மாதவன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Rasi Million. ஹலோ யூவர்ஸ், இப்போ நம்ம சொன்ன மாதிரி தான் நம்ம அந்த வீடு, கோவில், அப்புறம் அந்த ஸ்கூலுக்கு போப்போம்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ ஃபஸ்ட்டு விஷயமா நம்ம அந்த வீடை கண்டுபிடிச்சிட்டோம். அந்த இடிஞ்ச வீடு அங்கே தான் இருக்குது. அந்த தாத்தாவோட பேவியும் பேயும் அந்த சின்ன பெண் சின்னோட பொண்ணோட ஆவியும் இருக்குன்னு சொல்லப்படுற அந்த வீடு அங்கே தான் இருக்குது. இப்போ அந்த வீட்டுக்குள்ளே போக போகிறோம். இந்த வீடு நமக்கு என்ன ஆகும்னு தெரியாது. கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் அந்த வீடியோ பண்ண போகிறோம். கண்டினியூஸாக அந்த வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ வீடு கிட்ட போயிடலாம். வாங்க கேமரா வியூவர்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடிஞ்சு போன சொல்லப்படுற அந்த வீடு இதுதான். நம்ம வந்து அந்த வீட்டுக்குள்ளே போகல. இங்கேருந்து பார்த்தாலே தெரியுது அந்த வீடு எவ்வளோ த்ரில்லிங்காக இருக்குதுன்னு. அந்த வீடு லைட்டாக கொஞ்சம் காமிங்க கேமராமேன், இப்படி பார்த்துங்க. லைட்டாக அந்த ஸ்கிரிப்ட் பண்ணு. இந்த சைடு ரைட் லைட் வாங்க, இப்படி வாங்க, என்கிட்ட வா. பார்த்தீங்கன்னா இந்த வீடு நீங்கள் இப்போ தூரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஏதோ புதுசாக வீடு கட்டின மாதிரி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் கிட்ட வந்து பார்த்தா தான் ஏதோ த்ரில்லிங்னஸ் உங்களுக்கு தெரியும். எங்களுக்கு அல்லு கிளம்புது, பயமாக இருக்குது. நாங்கள் இத்தனைக்கும் மூணே பேர் தான் அந்த இடத்துல இருக்கோம். இந்த வீடியோ கோசம் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். இப்போ அந்த வீட்டுக்குள்ளே போய் நம்ம இந்த வீடு எப்படி இருக்குது, வீட்டுக்குள்ளே இந்த ரத்த கரை இருக்காங்க, அதெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரிய போதா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் பார்க்க போகிறோம்.
ஒரு கொஞ்சம் பொறுத்து கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. எங்களை சுற்றி ஒருத்தரும் கிடையாது. இங்கே எங்களை சுற்றி ஒரு ஐநூறு மீட்டருக்கு நாங்கள் ஐயோன்னு கத்துனாலும் காப்பாற்ற ஒருத்தர் கிடையாது. பட் இருந்தாலும் இந்த வீடியோ கோசம் நாங்கள் வந்திருக்கோம். இதுக்கப்புறம் இந்த வீடியோ பாஸ்ன்றது கிடையவே கிடையாது. ஃபுல்லாக லைவ்ல தான் எடுக்க போகிறோம். இந்த வீடியோ சுற்றி உங்களுக்கு காட்ட போகிறோம். இது சுற்றினதுக்கப்புறம் நம்ம அந்த கோயில் ஸ்கூலில் போய் தேட போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ouija board-ஐ வச்சு அந்த இருக்க போகிறோம் சொல்ல போகிறோம். தாத்தாவோட ஆவியும் அந்த சின்ன பொண்ணோட ஆவிக்கிட்டையும் பேச போகிறோம். இதுக்கப்புறம் இந்த வீடியோ கட்டுன்றது இருக்காது, ஃபுல்லாக லைவாக போக போகிறோம். நம்ம அந்த வீடியோக்குள்ளே போக ஆரம்பிச்சிடலாம். வியூவர்ஸ், இப்போ நம்ம அந்த வீட்டுக்குள்ளே போக போகிறோம். உங்களுக்கு அந்த வீட்டுக்குள்ளே என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம லைவாக காட்ட போகிறோம். வாங்க பா. வியூவர்ஸ், பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இது ஹாலாக தான் இருந்திருக்கணும். முன்னு முன்னாடி அந்த சுனாமி வரதுக்கு முன்னாடி இது ஒரு ஹாலாக இருந்திருக்கலாம். சுற்றி இந்த செவரை காமிங்க, ஃபுல்லாக இடிஞ்சு போய் ஃபுல்லாக டேமேஜ் ஆகும். ஃபுல்லாக இடிஞ்சு போய் உங்களுக்கு தெரியும். இந்த வீடு வந்து சுனாமியால் ஆரம்பிச்சு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், சுனாமியால் டேமேஜ் பட்ட வீடுன்னு சொல்லிட்டு. அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா எல்லாமே அடைஞ்சிருக்கு. நிறைய ரூம்ஸ் இருக்குது. அந்த ரூம்ஸில் ஒரு நாள் போய் பார்க்கலாம். கேமரா லைவாகவே இருக்கட்டும். வாங்க, கேமரா கிட்ட எடுத்துட்டு வாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சின்ன ரூம்குள்ளே இருக்கோம். இது கண்டிப்பாக ஒரு பெட்ரூமாக இருந்திருக்கணும் நம்ம காலத்தில். இது பாருங்கள், ஆ பாருங்கள் எவ்வளோ இருட்டின்னு இந்த இடம் இருக்குது. சுற்றி எங்களை சுற்றி ஒருத்தர் கிடையாது இந்த இடத்துல. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐநூறு அறுநூறு மீட்டருக்கு ஒருத்தர் கிடையாது. எதனா ஒன்றா கூட ஒருத்தரும் வரமாட்டாங்க. அந்த த்ரில்லிங் கோசம் அந்த வீட்டுக்கு வந்திருக்கோம். நிறைய த்ரில்லிங்காக இருக்குது. இங்கே நிறைய பேர் வந்திருக்காங்க போல். பார்த்தீங்கன்னா நிறைய வார்த்தைங்க அப்படி இப்படின்னு போட்டிருக்கு. நிறைய பண்ணிருங்க பாருங்கள். இங்கே நிறைய பூஜைலாம் நடந்திருக்கும் போல். எல்லாம் எரிச்சு கிரிச்சு வச்சுருக்காங்க. எரிச்ச மாதிரிலாம் இருக்குது. ஸோ ஓகே, நெக்ஸ்ட் ரூம் போகலாம். கேமராமேன் பார்த்தீங்கன்னா இங்கேயும் நிறைய இடத்த எரிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக எரிஞ்ச இடமா தெரியுங்க. சமையல் செஞ்சிருக்காங்களா இல்லை வேறு எதனா மாந்திரிகம் லைக் that அந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. பட் இருந்தாலும் வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க வாங்க. பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய வார்த்தைங்க எழுதிருக்கு. பட் என்னென்ன வார்த்தை தான் நமக்கு தெரியல.
புரியல.
படித்து பார்த்தா அசிங்கமாக எழுதி வச்சிருக்காங்க. பட் ஆனால் சில பேர் இங்கே வராதிங்கன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு வார்த்தையை பார்த்தோம். அதை நம்ம கா காமிக்கிறோம், உங்களுக்கு காமிப்போம் அந்த வார்த்தையை. வாங்க போகலாம், பின்னாடி வாங்க. இது பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த இடிஞ்சு போகிறதுக்கு முன்னாடி இது பேக் யார்டாக இருந்திருக்கலாம். இந்த இடம் எப்படி இடிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? பட் ஆனால் இந்த வீடு என்ன வச்சிருக்காங்கன்னு நினச்சா நம்மளுக்கு கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது. இதெல்லாம் இடிக்காம என்ன வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு இது சைலண்ட்டாக இருங்க. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க. லைட்டாக கொஞ்சம் ஜர்க்காக தான் இருக்குது. பட் வாங்க பார்த்துக்கலாம். கொஞ்சம் த்ரில்லிங்காக தான் இருக்குது இந்த இடத்த பார்த்தா. அந்த பீச்சு இந்த பேக் யார்டு பார்க்கறதுக்கே எனக்கு பயமாக இருக்குது. கொஞ்சம் எட்டி பார்க்க லைட்டாக ஜர்க்கு வருது.
எதுவும் தெரியல.
இங்கே பேயின்றதை தாண்டி இந்த கொள்ளை திருட்டு அதுவும் எங்களுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஏன்னா நாங்கள் இருக்கிறது இங்கே மூணு பேர் தான். எத்தனை பேர் வந்தால் சமாளிக்க முடியுமான்னு தெரியாது. நார்மலாக வந்தாங்கன்னா பரவாயில்ல. பட் அந்த கத்தி கித்தின்னு வந்தாங்கன்னா கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். பேயினா கூட அமனுஷமாக தான். பட் திருடங்கிருடம் வந்தால் கொஞ்சம் சிக்கமாக இருக்கும். அதுதான் கொஞ்சம் பயமாக இருக்குது. சரி, என்னாச்சு? யாரோ மூணு மூணு சவுண்டு கேட்குது உங்களுக்கு கேட்கல?
கேக்குது.
Viewers, உங்களுக்கு சவுண்டு கேட்குதான்னு தெரியல, பட் எங்களுக்கு கேட்குது. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஷிவரிங்காக இந்த உச்சி முடி நட்டுக்கு நிற்கிறது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது என் உடம்பு இப்போ தான் நான் ஃபீல் பண்ணுறேன். என் கண்ணில் பயம் உங்களுக்கு தெரியும். பட் இருந்தாலும் யாரோ ஃபீல் பண்ணுற மாதிரி சவுண்டிங் ஏதாவது கேட்குது. சரி, நம்ம அடுத்த ரூம் போயிடலாம். நம்ம இங்கே இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் டேஞ்சர் தான். டப்பு டப்பு முடிச்சுட்டு போகிறது நமக்கு நல்லதாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ரூம்னு நினைக்கிறேன். இது மேபி சாமி ரூமாக இருந்திருக்கலாம். அவங்க வீடு இருந்திருக்கும் போது மேபி சாமி ரூமாக இருந்திருக்கலாம். இது ரூமை சுற்றி காமிச்சுங்க. இன்னமும் இது பால் அடைஞ்சு தான் வீடுங்க இருக்குது. நம்ம அந்த வார்த்தை ஒன்று பார்த்தோம் தெரியுமா, இங்கே இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு அந்த வார்த்தை இங்கே இருக்குது தெரியல. சரி, இந்த வீடு ரூமை விட்டு நம்ம வெளில போகலாம் ஒரு நிமிஷம். அது பார்த்தீங்கன்னா ஜன்னல் இங்கே தான் எங்களுக்கு சவுண்டு ஏதோ அமானுஷமாக சவுண்டு கேட்ட மாதிரி இருந்துச்சு.
அந்த பக்கம் ஏதோ
சுற்றி இருட்டின்னு இருக்குது, ஒன்றுமே எங்களுக்கு தெரியல அந்த சைடில் இருக்குது. பட் ஆனால் ஏதோ அமானுஷமாக சவுண்டு கேட்குற மாதிரி எனக்கு தோணுது.
இது
கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது,
சரி சரி விடு விடு.
யாருன்னு தெரியல. நம்ம இருக்கிற பார்த்தீங்கன்னா மணி சரியாக பன்னெண்டு மணி ஆகுது. ரொம்ப த்ரில்லிங்காக இருக்குன்றது இங்கே தான். இப்போ நாங்கள் வந்திருக்க டைம் ஒரு அமாவாசை டைம் வேறு, அதுதான் கொஞ்சம் பயமாக இருக்குது. அமாவாசையில் வெளில சுற்றக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் நாங்கள் இந்த டைமுக்கு வந்திருக்கன்றது ரொம்ப ரிஸ்க் தான். எவ்வளோ சீக்கிரம் இந்த வீடியோ முடிச்சுட்டு நாங்கள் போக பார்க்குறோமோ அவ்வளோ சீக்கிரம் முடிக்க பார்க்குறோம். இது எதுவும் நடக்கு பேய் தெரியுமா இல்லையா எனக்கு தெரியல. பட் ஆனால் எங்களுக்கு இந்த பேட் வைபாக சொல்லுவாங்கள்ல, அது மட்டும் எங்களுக்கு தோண்டிகிட்டே இருக்குது. இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் எவ்வளோ சீக்கிரம் இருக்க முடியுமோ இருந்துட்டு காலியாகலாம். அடுத்த வீட்டுக்கு வாங்க போகலாம், அடுத்த ரூமுக்கு போகலாம். அது இல்லடா, ஆ கற்று கற்று இன்னும் ரூம் வேறு இங்கே இருக்குது. இந்த ரூமில் அடுத்த இது போகணுன்னா அடுத்த ரூம் வருது. நீங்கள் வெளியே வாங்க.
வெளியே வாங்க.
இந்த பாருங்க, அந்த வெளியே மட்டும் அப்படியே கேமரா லைட்டை வச்சு காட்டுங்க. எவ்வளோ ஸ்லோன்னு இருக்குது பார்த்தீங்களா? ஒருத்தர் கிடையாது இங்கேருந்து. இப்போ நாங்கள் எதனா ஒன்று ஆச்சுன்னா கத்துனா கூட எங்களுக்கு கேட்க ஒருத்தர் கிடையாது. பட் இந்த வீடியோ கோசம் பன்னெண்டு மணிக்கு வந்திருக்கோம். இருந்தாலும் இந்த த்ரில்லிங்னஸ் யாருக்கும் வருமான்னு தெரியல. அந்த வீடியோ பண்ணவங்க யாரும் வந்திருக்காங்க, அந்த வீடை பற்றி பண்ணியிருக்காங்க. அந்த வீட்டுக்குள்ளேயே வந்து ouija board வச்சு விளையாடிருக்காங்களான்னு சொல்லிட்டு யாரும் அந்த வீடியோ யூடியூப்ல பார்த்து பார்த்தது இல்லை. எங்களுக்கு இந்த பண்ணும்போது கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. பட் வாங்க பார்த்துக்கலாம். அடுத்த ரூமுக்கு போகலாம்.
இங்கே இருக்கு ரூம், இங்கே இருக்கு
ரூம் இதோ சாரி இங்கே இருக்குது. ஓகே,
ரூம். ஒரு லாங் ஷாட் கவர் பண்ணு, பின்னாடி போய்ட்டு
பின்னாடி போய்டு, பின்னாடி போ. பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே ஒரு சைடு ரூம் ரூம் இருக்குது, இங்கே ஒரு சைடு ரூம் இருக்குது.
இந்த சைடு
இந்த அப்போ இந்த வீடு இருந்தவங்க எவ்வளோ பெரிய வீடாக கட்டியிருப்பாங்கன்னு புரியல எங்களுக்கு. நிறைய பெரிய வீடாக இருக்குது. இந்த வீடு சுனாமியால் இடிஞ்சு அந்த தாத்தாவோட ஆவி சொல்கிறதே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. தாத்தாவோட ஆவி, அந்த சின்ன பொண்ணோட ஆவி எப்படி இறந்துருப்பாங்கன்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அவங்க பேர் சொல்கிறதே பயமாக இருக்குது. சரி வாங்க பார்த்துக்கலாம். வாங்க வீட்டுக்கு வீட்டுக்கு வாங்க.
லெஃப்ட் ஒரு ரூம் இருக்கு.
ஓகே, சொல்லிட்டு அதுக்கு ஒதிச்சு கேமராமேன் இருக்கீங்களா? வாங்க. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ட்ராயிங்ஸாகவும்
இந்த பக்கம் வியூ பயங்கரமா இருக்கு.
ஆ பார்த்தீங்களா அந்த அந்த செடி கிடிலாம் வச்சு வேற லெவலில் இருக்குது வியூ.
பீச்
வியூன்றது பீச்சுன்றது சைலண்ட்டாக இருக்குது. அதுதான் பயமாக இருக்குது. சைலண்ட்டாக இருக்கிறது தான் ரொம்ப பயமாக இருக்குது. சரி கேமரா பின்னாடி வாங்க கொஞ்சம். நம்ம பார்த்தீங்கன்னா அந்த வீடு ஃபுல்லாக டேமேஜாக இருக்குது. இவ்வளோ வருஷமாக இந்த வீடு அப்படியே இருக்குன்றது கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்குது. இடிக்காமல் வச்சுருக்காங்க அப்படின்றது கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது. அப்போ அந்த கட்டினவர் எவ்வளோ ஸ்ட்ராங்காக அந்த வீடை கட்டியிருப்பாருன்றது கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது. ஸோ வாங்க அடுத்த ரூம் போகலாம். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம். யாரோ மூவ் பண்ணுற மாதிரி இருக்குது. லைட்டாக ஜர்க்கு வருது. உங்களுக்கு தெரியுதா?
என்ன வாசனை
லைட்டாக இதுவாக தான் இருக்குது. ஒரு நிமிஷம் இருங்க.
வியூவர்ஸ் சீரியஸாக அள்ளு கிளம்புது, பார்த்துங்க பார்த்து.
இந்த ஓட்டையை பார்க்கவே பயமா இருக்கு.
இங்கே நிறைய வார்த்தைலாம் இருக்குது, அதுதான் கொஞ்சம் படிக்கிறது தான் கொஞ்சம் டைம் ஆகணும் போல். அது பாருங்க, இங்கே என்ன போட்டிருக்குன்னா உள்ளே அனுமதி இல்லைன்னு போட்டிருக்கு. அது எதுக்காக போட்டிருக்காங்கன்னு தெரில. என்னாச்சு என்னாச்சு ஒன்றும் இல்லையா?
வீடு இல்லையா?
பார்த்து கேர்லெஸ்ஸாக தனியாக போகாதீங்க. குத்து கும்மா குத்து அதெல்லாம் ஓகே, அதை ஏதோ போட்டு வச்சுக்கிறாங்க. இங்கே நாங்கள் ஒரு சம்திங் அதெல்லாம் விடுங்க.
அது ஈஸியாக ஏதோ போட்டு
இங்கே மட்டும் போடுற மாதிரி நல்லா ஜூம் பண்ணால் தெரியும், உள்ளே அனுமதி இல்லைன்னு போட்டிருக்கு. யார் போட்டிருக்கான்னு தெரியல. பட்டு வாங்க அப்புறம் போகலாம்.
அந்த பக்கம் இன்னொரு ரூம்ல வேற ஏதோ இருக்குது.
ஆ அது அதான் காணும் தேனு.
ஏன் இந்த ரூம்ல பின்னாடி கை வச்சிருக்காங்க?
ஆ வியூவர்ஸ் இப்படி இப்படி கேமரா எடுத்துட்டாங்க ஒரு நிமிஷம்.
இந்த கை வச்சிருக்காங்க. யாரோ பசங்க தான் யாரும் வச்சிருப்பாங்க போல தெரியுது.
பார்த்தீங்கன்னா கையச்செல்லாம் இருக்குது. பட் ஆனால் கை யார் வச்சுருக்கான்னு தான் தெரியல.
ஆனா அது அந்த கரையை பாரு.
ம் இந்த ரத்தக்கரைன்னு சொல்லுவாங்களே அதே போல் தான் இருக்குது. ரத்த கையை வச்சு தான் இங்கே வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந் அந்த காலத்தில் அப்போவே கைரேகை வச்சிருக்க வாய்ப்பு கிடையாது.
ஏன் அது ஒரு மாதிரி இதா இருக்கு. இல்லை இப்போ வச்சிருந்தா கூட தெரியும்.
இப்போ வச்சுதான் யாராவது வச்சுருக்காங்க. ஏன்னா பெயிண்ட் அடிச்சிருந்தா இதை கைரேகை வச்சிருக்க மாட்டாங்க.
பழசு மாதிரி
இது பார்த்தீங்கன்னா ரத்த கரைன்னு சொல்லுவாங்களே, அது இதுதான் நினைக்கிறேன். ஏன்னா சுற்றி பிளட்டு சிவப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. மேபி இதுவாக ரத்த கரையாக இருந்திருக்கலாம், யாருக்கு தெரியும்.
அதான் தெரிச்சு.
இதை பாருங்க, சுற்றி சுற்றி காமிங்க, ஃபுல்லாக டேமேஜ் எல்லாம் காமிங்க.
சண்டை மாட்டோம் தெரியும்.
இந்த இன்சிடென்ட்ஸ்லாம் நடந்த இடம் இதுன்னு சொல்லிட்டு. சரி, இந்த ரூம் ஒன்று இருக்குது, இந்த வீட்டுக்குள்ளே போகலாம். ரூமுக்குள்ளே கேமராமேன் டாப் ஆங்கிள் போதும், டவுன் ஆங்கிள் எடுத்துடுவாங்க. இப்போ இந்த ரூம் உள்ள போகிறோம். இருட்டிகிட்டே இருக்கா
அது தேங்காய்
ப்ரோ? கேமராமேன் மறைக்கிறீங்க. கேமராமேன் ஓகே, என்ன ஃபோக்கஸ் பண்ணு. பார்த்தீங்கன்னா தெரியும், லைட்டை கொஞ்சம் அடிங்க எப்படி ஆகிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபுல்லாக எழுதி வச்சு வரைஞ்சி வச்சுருக்காங்க. இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா உண்டு
இங்க இங்க இருக்கு.
பாருங்க, இங்கே உள்ளே வராதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எழுதி வச்சுருக்காங்க. அது எதுக்கு எழுதியிருக்காங்க?
ஆனா இங்கே இங்க
கம் உண்டு உள்ளே வராதீர்கள். இங்கே ஒரு வார்த்தை அழிஞ்சிருக்கு.
இங்க எதோ வளைஞ்சிருக்கு.
ஆமாம், அப்போ இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரியல. அமானுஷமாக இருக்கா இல்லை பேய் இருக்கா, உள்ளே வராதீங்கன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்கன்னு தெரியல. ஆனால் இங்கே உள்ளே வராதீங்க. இதை பார்க்க கொஞ்சம் ஜர்க்கன் தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வார்த்தை அழிஞ்சிருக்கு. பட் அங்கே நம்ம வார்த்தையை பார்க்கும்போது இங்கே நாகம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போட்டு இருந்துச்சு. நாகம்னா அப்போ இந்த இடத்துல பாம்பு இருக்கான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இருக்கும். சின்ன இடத்துல பார்த்தீங்கனாலே பாம்பு இருக்கும். இந்தமாரி ஆளே இடத்துல பாம்பு கண்டிப்பாக இருக்கும். ரிஸ்க்கு தான் கொஞ்சம். திடீர்னு எங்கேருந்து ஏஞ்சினா கூட ஓட்டுறதுக்கு கூட வழி இல்லை. இது பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டேமேஜ் ஆகிருக்கு. எதுக்கு தட்டி சும்மா இருக்க போய் கூப்பிடணும். நம்ம மாதிரி வீடியோ எடுத்தோமா வேலையாயிடலாம். ஸ்லாப்லாம் பார்த்தீங்கன்னா பட் என்ன தான் அது இடிஞ்சிருந்தாலும் இது பார்த்தீங்கன்னா இன்னும் புது வீடு மாதிரியே இருக்குங்க. அதுதான் இந்த வீட்டுக்கான அப்போ இந்த இன்ஜினியர்ஸ் எவ்வளோ சூப்பராக கட்டியிருப்பாங்க இந்த வீடை. பட் இந்த உயிர் சேதம் மட்டும் நம்மளால் கொஞ்சம் ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம் தான். உயிர்ன்றது இந்த வீட்டுக்குள்ளே போயிருக்கு. அவங்க ஆன்மா இங்கே கூட இருக்கலாம், நம்ம பக்கத்தில் கூட நின்றுட்டு இருக்கலாம், கேமராமேன் பக்கத்தில் கூட நின்றுட்டு இருக்கலாம். ஓகே, கேமராமேன் எதையோ பார்த்துட்டு பயப்படுறாரு. வாங்க அடுத்த வீடியோவில் அவசரமாக போகலாம். எவ்வளோ சீக்கிரம். ஓகே, வெளில வாங்க, அப்படியே வெளியே எடுத்துட்டாங்க.
இது ஒரு மாதிரி அமைப்பே குழப்புது.
ம் எப்படி இந்த வீடை கட்டியிருக்காங்க ஒன்றுமே புரியல. அங்கே பார்த்தா ஒரு ரூம் இருக்குது, எங்கே சுற்றி வந்தால் இங்கே ஒரு ரூம் இருக்குது. எங்களுக்கு இந்த வீடு எப்படி கட்டிருக்காங்கன்னு தெரியல. ரூம் ரூமாக இருக்குது. அந்த ரூமுக்குள்ளே போய் காமிச்சிட்டோம். இதுதான் இந்த வீடோட இணைஞ்சு போன வீடுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வெளியே வாங்க.
நாகம்னு சொல்லிட்டு இருந்தாங்களே, மேபி அது இந்த இடத்துல கூட பாம்புங்களாம் இருக்கலாம். இப்போ வீடு நம்ம காமிச்சாச்சு. இப்போ நம்ம அடுத்தது அந்த ஸ்கூலு, அந்த கோயில் எங்களுக்கு எங்கே இருக்குன்னு தெரியல. இந்த இருட்டு பன்னெண்டு மணிக்கு நான் எங்கேருந்து போய் அந்த இடத்த தேட போகிறோன்னு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் தேடுறோம், கிடைச்சா அந்த வீடியோ எடுத்து போடுறோம். அப்படி இல்லாத பட்சத்துக்கு அந்த ouija board மட்டும் வச்சு வீடியோ முடிக்க போகிறோம். ஆனால் அந்த இடத்த நம்ம தேடாத ஒரே காரணம் தான் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எதுவுமே தெரியல. இந்த வீடு இந்த வீடை கண்டுபிடிச்சது நாங்கள் கிட்டத்தட்ட ஆஃப் அன் அவர் எடுத்துக்கிச்சு இந்த வீடை கண்டுபிடிக்கிறதுக்கு. லொக்கேஷனில் வேறு இடம் காமிக்குது. பட் அப்படி இப்படின்னு போராடி இந்த வீடை கண்டுபிடிச்சி தூரத்துலேருந்து பார்க்க இந்த வீட்டில் யாரும் நிற்கிற மாதிரி தான் எங்களுக்கு இருந்துச்சு. பட் இருந்தாலும் பயத்தோட தான் கிட்ட வந்தோம். பட் அங்கே யாரும் இல்லாத மாதிரி தான் தோணுச்சு. அப்போ யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன். பார்த்த வரைக்கும் என்னாச்சு,
எனக்கு சவுண்ட் வரல.
ஏதோ பேசுன மாதிரி தான் சவுண்டு வருது. எங்கே உட்காந்து யாராவது இருக்காங்களான்னு தெரியல. மேபி இருக்கலாம், யாருக்கு தெரியும்.